Hi families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கிறோம். எதுக்கு நாங்கள் பொங்கல் வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் ஒய்ஃப் வந்து மாலை போட்டு இருந்தது. நான் மாலை போட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஓம் சக்திக்கு தான் போட்டிருந்தாங்க. எங்கள் ஒய்ஃபு ஃபஸ்ட்டு வருஷம் போட்டதுனால பொங்கல் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, இது எல்லாருமே பண்ணுற விஷயந்தான். ஸோ கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வந்தாங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாமி முன்னாடி வந்துட்டு படையல் படைப்பாங்க. சேஃபாக போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அது வந்துட்டு சாமி முன்னாடி வந்துட்டு படையல் படைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி பொங்கல் செஞ்சு நாங்கள் வந்து சாமிக்கு படையல் படைக்கிறோம். மாலை போட்டு ஒரு மாதம் விரதம் இருந்து போவாங்க. ஸோ சில சாமிகளுக்கும் இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க, விரதம் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து கடைசி நேரத்தில் வந்துட்டு மாலை போட்டுட்டு போவாங்க. ஸோ அப்படி இருந்தாங்க சில பேர். எங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு மாலை போட்டு, சரி விரதம் இருந்து போனாங்க. நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. அதுவே சந்தோஷம்தான். இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ட்ராவல் தான் இது. காலையில் போயிட்டு நைட்டு ஒரு 10-12 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஸோ எல்லோருமே வந்துட்டு ஒரு வேனு மாரி வந்து பேசிக்கினாங்க. பேசிட்டு ஆளுக்கு ஒரு 1500 படி போட்டு அந்த கணக்கெல்லாம் இவங்க வந்துட்டு போனாங்க. ஸோ எங்கள் ஒய்ஃப் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 5-6 கோயில் வந்து சுற்றி பார்த்தாங்களாம். ஸோ சுற்றி பார்த்தது இல்லாமல் அங்கே நமக்கு ஏற்கனவே பழக்கமான தண்ணி குடித்தா நமக்கு உடம்பு செட் ஆகும். சரியா? புதுசாக ஒரு தண்ணி குடித்தா நமக்கு என்ன ஃபீவர் வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாமிக்கு படையல் படைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பொங்கல் வச்சு நாங்கள் வந்து படையல் படைக்க ஆரம்பிச்சிட்டோம் சாமிக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு எங்கள் சாமி ரூமு. எங்கள் வீடு 10க்கு 10 தான் கட்டியிருக்கோம். ஸோ நாங்கள் ரெண்டே ரெண்டு பேர் இருக்கிறதுனால திட்டமாக எங்களுக்கு 10க்கு 10 மட்டும் கட்டியிருக்கேன் வீடு. இது வந்துட்டு எங்கள் ஒய்ஃபு அங்கேருந்து வாங்கின்னு வந்த பொருள் இது எல்லாமே, பொரி, பேச்சிமயம், இந்த சிப்ஸு இதெல்லாமே. அதுவும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு 1000 ரூபா தான் கொடுத்து அனுப்புனேன். இதே போதும், இதே ஜாஸ்தின்னு தான் சொல்லிவிட்டு 1000 ரூபா கொடுத்து அனுப்புனேன். அதிலே பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் வந்து இவ்வளோ வாங்கின்னு வந்துக்குது. நான் என்ன நினச்சேன், வாங்கின்னு வராது அப்படி தான் நினச்சேன். பரவாயில்ல, இவ்வளோ பொருள் வாங்கின்னு வந்துக்குது, இதே சந்தோஷம்னு சொல்லிவிட்டு ஸோ என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு சாமிக்கு படையல் படைக்கிறோம். இதுதான் எங்கள் சாமி ரூமு. நல்லாயிருக்கா? இது ஃபுல்லாகவே அந்த ஊஞ்சல் மாரி கட்டி வச்சுக்கிறாங்களே, அது எல்லாமே எங்கள் ஒய்ஃபோட பிளானிங் தான் அது. அந்த ஊஞ்சல் மாரி ஸ்டிக்கு மாரி கட்டி வச்சுருக்கிறாங்களே மேலே, இது எல்லாமே எங்கள் ஒய்ஃபோட பிளானிங் தான். என்ன ஒன்று, நைட் ஆனால் பாம்பு தொல்லை இருந்தாங்க எங்கே. நைட் ஆனால் சரியாக தூங்க முடியாது, அரை தூக்கமாக தூங்கி இதாகுது வீட்டில். கரெக்டாக இந்த இப்போ இங்கே இருக்கிற இது இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இந்த பொசிஷனில் கரெக்டாக அந்த சாமி படத்துக்கு மேலே ஒரு பாம்பு வரும். அது சாதாரண பாம்பு கிடையாது, விஷம் உள்ள பாம்புங்க வரும் நிறையா. அதனால் எனக்கு தூங்க மாட்டேன் சரியாகவே.
எங்கள் ஒய்ஃபை கேட்டால் அது வந்து அப்படின்னு பாம்புன்னு சொல்லாத, சாமி பாம்புன்னு சொல்லுது. குத்துனா தானே தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாலை, இந்த சிவப்பு கலர் பையில் கட்டுறாங்களே, இது வந்துட்டு மாலை, மாலை கிடையாதுங்க, இது வந்து அரிசி இதை சொன்னாங்க. ஸோ அரிசி தருவாங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வீட்டுக்கு வரும்போது அரிசி நம்ம வந்து தருவாங்களாம், ஒரு புடி அரிசி தருவாங்க. இது வந்துட்டு வீட்டுக்கு வந்து நம்ம வந்து பொங்கல் வச்சு இதை வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட்ணும் நம்ம, அதனால கொடுப்பாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சாமி கும்பிட்டேன். இவ்வளோ பக்தியால் சாமி கும்பிட மாட்டேங்க நான், இருந்தாலும் மனசார வேண்டிட்டு நான் அப்படியே விட்டுருவேன். சாமி ஏதோ ஒரு ரூபத்துலேருந்து நம்ம நல்லது பண்ணணுன்னு சொல்லிவிட்டு நான் மனசார வேண்டிட்டு விட்டுருவேன். இது பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ எடுத்தது. பாருங்கள், பக்தி மீறிகள்லாம் நான். ஆனால் இவ்வளோ பக்தியெல்லாம் எனக்கு இருக்கவே இருக்காதுங்க. ஸோ எப்போனா எனக்கு பக்தி சாமி நினப்பு வந்ததுன்னா சாமி நான் தொட்டு கும்பிட்டு வணங்குவேன். மற்றபடி என் மனசாட்சிக்கிட்ட நான் பேசுவேன், சாமி நினச்சி நான் பேசுவேன். ஸோ இது வந்து நான் வீடியோ எடுக்க சொன்னேன். ஸோ எல்லாம் நல்லபடியாக இருக்கணும், இந்த வருஷம் நம்ம நான் நினச்சது நல்ல கைக்கூடி வரணும்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிட்டு நான் திருநீறு வச்சுக்கிட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா ஏதோ சொல்லியிருந்தாங்க ஒரு லட்டு. அங்கே திருப்பதி லட்டை விட இது சின்னதாக தான் இருக்குது, பரவாயில்ல. நான் போன வருஷம் திருப்பதி போனோம். அப்போது நான் மாலை போட்டேன், எங்கள் ஒய்ஃப் வந்து என் கூட வந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபு மாலை போட்டுருந்தது. ஆனால் பட் நான் போக முடியல, ஏன்னா வேலை இருந்தது. அதனால் சரி நீ போயிட்டு வா, அப்பா கூட போனார். அவரும் அப்பா வீட்லேயும் அப்பா மாலை போட்டுருந்தார். ஸோ எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் மாலை போட்டுருந்தாங்க. அந்த தைரியத்தில் நான் வந்து அமுச்சு விட்டேன். ஸோ நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து இவ்வளோ தான். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பண்ணலான்ட்டு நான் வந்து யோசிச்சுட்டு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஓகேங்களா?